சிலர் சொல்கிறாங்க, எனக்கு என் சூழ்நிலையில் உதவி செய்கிறது ரொம்ப கஷ்டங்க, ஏன்னா என்னுடைய சமாச்சாரம் வந்து ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டடுங்க. கடல் நடுவில் இருக்கிற மாதிரி அப்படியே நடுவில் மாட்டிக்கிட்டு இருக்கேன், கரையிலேருந்து ரொம்ப தூரம். எனக்கு உதவி செய்யணும்னா தேவன் என்ன ரீச் பண்ண முடியாதுங்க. சிலர் சொல்கிறாங்க, சூழ்நிலை இல்லை, நான் தான் ரொம்ப மோசம், நான் தான் ரொம்ப மோசம், என்ன மாதிரி ஆளை தேவன் கூட கடவுள் கூட ஹெல்ப் பண்ண முடியாதுங்க. இல்லைங்க, அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. கரெக்டாக பார்க்கல நீங்கள், தண்ணீர் மேலே நடந்து வந்தாருங்க. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை அப்படின்னா நீங்கள் நம்புங்க, அவர் வருவார், உங்களுக்கு உதவி செய்வார். எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும், எவ்வளோ வேதனையில் இருந்தாலும், எவ்வளோ முயற்சி எடுத்து அது ஃபெயில் ஆனாலும் அவர் வருவார், அவர் உதவி செய்வார் என்று நம்புங்கள். அவர் உங்கள் மேல் அக்கறை உள்ளவராய் இருக்கிறார் நம்புங்கள். என்ன ஆகுதுன்னு பாருங்க, கூடிய சீக்கிரம் அவர் வருவார், அதாவது அவர் உதவி செய்வார் இல்லையா? இந்த மகிமையான இயேசுவை நம்புறீங்களான்னு நீங்க உங்களையே பார்த்து கேள்வி கேட்டுக்கோங்க. நம்பினீங்கன்னா பெரிய காரியங்கள் நடக்கும். அவர் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு மட்டும் வருவார்னு சொன்னா அது பத்தாது. உங்களுக்கு உதவி செய்யறதன் மூலமாய் அவருடைய மகிமையை வெளிப்படுத்த விரும்புகிறார். அப்படி சொன்னாதான் தகும். நம்ம கடவுளை நம்ம லெவலுக்கு குறைச்சிக்க கூடாது. நாம தான் மற்றவங்களுக்கு சும்மா உதவி செய்யணும்னு உதவி செஞ்சுட்டு போயிடுவோம். ஆனால் தேவன் உதவி செய்யறப்போ பொதுவாக எப்படி உதவி செய்யறாருன்னா, வெறும் ஒரு மனுஷனுக்கு ஏதோ தேவைப்படுறதை மட்டும் கொடுக்கறது அது அது அவருடைய அஜெண்டா கிடையாது. அவருடைய மகிமையே அந்த உதவியின் மூலமாய் வெளிப்படணும். அவருடைய நோக்கம் அதுதான். அந்த விதத்துல உதவி செய்யறார், அந்த விதத்துல அற்புதம் செய்யறார், அந்த விதத்துல செயல்படுகிறார். எல்லா இடத்துலையும் பாருங்க, இந்த இடத்துலயும் அப்படிதான். எல்லா இடத்துலையும் பாருங்க. இப்போ தண்ணீரை திராட்சை ரசமா மாத்துறாரு, அண்டா அண்டாவா மாத்துறாரு, வெண்ணை பார்த்து ஆச்சரியப்பட வைக்கிறார். யார் யாரு இப்படி செய்யறது? ஐயாயிரம் பேரை அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் வச்சு போஷித்துட்டு பன்னெண்டு கூட நிறைய எடுக்க வைக்கிறார். எடு எடு எடுன்னு எடுக்க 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 யோசிக்கிறான், யார் இவர் இந்த மாதிரி செஞ்சு விட்டது? வெண்ணெய் ஓவரா செஞ்சிடறாரு. ஏன்னா ஓவரா செஞ்சாதான் அவருடைய மகிமை வெளிப்படுது. கரெக்டா செஞ்சா உங்க தேவை மட்டும்தான் சந்திக்கப்படும். ஓவரா செஞ்சுட்டா அவருடைய மகிமை வெளிப்படும். தேவன் எப்படி செயல்பட விரும்புகிறார் என்றால், வெறும் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறது மட்டும் இல்லை, அவருடைய மகிமையே வெளிப்படுத்த விரும்புகிறார். இங்க கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரம்மாண்டமா வந்துட்டார். தண்ணீர் மேல நடந்து வந்தது கொஞ்சம் அடக்கமா வந்திருக்கலாம், வேண்டாம். இயேசு என்ன வேணா செஞ்சிருக்கலாங்க. கொஞ்சம் அப்படியே பெருசா ரொம்ப தெரிஞ்சுக்காம ரொம்ப காட்டிக்காம வந்து புருக்குன்னு படகுக்குள்ள பூந்துக்கலாம். அப்படி செய்யாம கொஞ்சம் பிரம்மாண்டமா வந்துட்டார். எப்படி தெரியும்னா அவங்களுடைய ரியாக்ஷனை பாருங்க, அவர் வந்த விதத்தை பாருங்க, அவங்க அவர் ரியாக்ஷனை பாருங்க. நாற்பத்தி ஒன்பதுல அவர் கடலின் மேல் நடக்கிறதை அவர்கள் கண்டு ஆவேசம் என்று எண்ணி சத்தமிட்டு